பாபநாசம் சிவன் 15 ஆண்டுகள் தமிழ் திரையுலகை கட்டியாண்டார். ஆனால் தமிழ் திரைப்பட பாடல்களை இலக்கிய அந்தஸ்திற்கு கொண்டு வந்தவர் என்று சொல்வதை விடவும் திரைப்பட பாடல்களை ஒரு தெய்வீக அந்தஸ்திற்கு கொண்டு வந்தவர் பாபநாசம் சிவன். பாபநாசம் சிவனை தொடர்ந்து தமிழ் சினிமாவில் தன் பாட்டுக்கொடியை பறக்க விட்டவர் உடுமலை நாராயண கவி. பாடல்களின் வயிற்றில் பகுத்தறிவு பால் வார்த்தவர் என்று உடுமலையாரை சொல்வார்கள். 1945ஆம் ஆண்டு முதல் 1950 வரை என்று 55 என்று சொல்லலாம், 10 ஆண்டுகள் தமிழ் சினிமாவில் முன்னணி கவிஞராக இருந்தவர் உடுமலை நாராயண கவி. ஏறத்தாழ 500 பாடல்களை தமிழ் சினிமாவில் எழுதியிருக்கிறார். ஒரு நிமிட பாட்டுக்கு ஓர் ஆயிரம் என்று முதன் முதலில் வாங்கியவர் உடுமலை நாராயண கவிதான். கோடம்பாக்கத்தில் மட்டுமல்ல, சென்னையின் பிற பகுதியில் இருந்தால் கூட சினிமாவில் வாய்ப்பு கிடைக்காது என்று கோடம்பாக்கத்தை நோக்கி போவார்.